ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பட்டு பாவாடையில் பாடி பாவாடை எப்படி தைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பாடி பாவாடை தைக்கிறதுக்காக நான் வந்து வீட்டில் இருக்க வேஷ்டி தான் எடுத்திருக்கேன். லைனிங் கொடுக்குறதுக்கு டாப்புக்கும் உள்ள லைனிங் கொடுக்கலாம், கொஞ்சம் கச கசன்னு இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக வேஷ்டி துணி தான் எடுத்திருக்கேன். அது வந்து 10 வயசு பாப்பாவுக்கு அளவுக்கு என்னோட பொண்ணுக்கு தான் தைக்கிறேன். அவங்க வந்து இப்போ 5th போகிறாங்க. அவங்க சைஸ் தான். நான் வந்து பாடி அளவு வந்து மெஷர்மெண்ட் பண்ணி வெட்டி வச்சுட்டேன். செஸ்ட்டு வந்து ஒரு 26, ஹிப்பு வேஸ்ட் வந்து கொஞ்சம் 24 அந்த மாதிரி வரும். சரி, அந்த இடம் கொஞ்சம் லூஸாக இருக்கணுன்ற மாதிரி தான் நான் லூஸாக இருக்கிற மாதிரி தான் அளவு எடுத்திருக்கேன். 1 இன்ச்சு லூஸ் விட்டு தான் நான் அளவு எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்த்து தையலுக்கு சேர்த்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட் நெக் ஒரு 5ம் பேக் நெக் ஒரு 6 இருக்குது, 6 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். ஹார்ம் ஹோலுக்கு ஒரு 6 இன்ச்சு வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கழுத்தை உருட்டி அடிக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். பிட்டு பீஸ் கொடுத்து அட்டாச் பண்ணல. நெக் பீஸ் வந்து உருட்டி எடுத்து திருப்பிக்கலாம். இப்போ வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஷோல்டர் வந்து நான் 3 இன்ச்சு வச்சேன். ரெண்டு பக்கம் ஆஃப் ஆஃப் இன்ச்சு போயிடுச்சுன்னா தைக்கிறதுக்கு பேலன்ஸு ஷோல்டர் ஒரு 2 இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்கும். நான் ஏன் உருட்டி அடிச்சிருக்கேன்னா, இது உள்ளே தானே போக போகுது, மேலே எப்படி நம்ம சட்டை தைக்க போகிறோம். அதனால நான் இப்போ இதுக்கு வந்து உருட்டி அடிச்சிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பீஸ் கொடுத்து கூட திருப்பி அடிச்சிக்கலாம், அது நல்லா தான் இருக்கும். நெக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம தச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டேன். ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹார்ம் ஹோல் ரெண்டு சைடும் அதே மாதிரி திரும்ப உருட்டி அடிச்சுக்கிறேன். அதை அடித்து உருட்டி அடித்து முடிச்சுட்டு நான் வந்து ஒன் சைடு மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன், செஸ்ட்லேருந்து வெஸ்ட் வரைக்கும். கீழே வந்து பாடி பாவாடை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் சைடு மட்டும் ஜாயின் பண்ணி வச்சிடுறேன். இதுக்கு வந்து நான் கட்டிங் வீடியோ எடுக்கலை. இன்னொரு முறை நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து கட்டிங் வீடியோ எடுத்து சேர்த்து தச்சு போட ட்ரை பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன். நான் வந்து இதுக்கு வந்து பாவாடைக்கும் உள்ள லைனிங் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாவாடைக்கும் ஒரு கொஞ்சம் நம்ம இவ்வளோ ஃப்ளீட் வைக்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சா போதும். அதுக்காக உள்ள வேஷ்டி துணி நான் அதே மாதிரி ஒரு முட்டி அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டோம். அட்டாச் பண்ணிட்டு இப்போ ஹார்ம் ஹோல் அப்படியே உருட்டி பைப்பிங் மாதிரி அப்படியே அடித்து திருப்பிக்கிறேன்.
ஹார்ம் ஹோல் உருட்டி அடித்து முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் 4 டாட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கிறேன். டாட் பிடிச்சி எடுத்துட்டு ஒரு பக்கம் மட்டும் ஒன் சைடு கேப் விட்டு 2 தையல், 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு 2 தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் மட்டும்தான் தையல் போட்டிருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து கீழே பாவாடை அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலான்றதுக்காக அப்படியே விட்டுட்ருக்கேன். பாவாடை மெட்டீரியல் வந்து ஃபுல் மெட்டீரியல், கீழே எதுவும் பீஸ் வெட்டலைங்க. டிசைன் இல்லாமல் ப்ளெயின் பிட்டு மட்டும் அந்த ஹிப்பில் பெல்ட் அடிக்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க, அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீதி துணி வந்து நம்ம ஹைட் பார்த்து மடிச்சிக்கலாம், எப்போ வேணுமோ பிரிச்சுக்கலான்றதுக்காக பேலன்ஸ் துணி அப்படியே வச்சுட்டேன். பாவாடை துணி எடுத்துகிட்டு அதை நாலாக மடிச்சுக்கிட்டு மார்க் பண்ணியாச்சு. சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா பெரிய பெரிய ஃப்ளீட்ஸாக தான் வச்சிட்ருக்கேன். ஏன்னா துணி பெருசாக தான் இருக்குது. நான் தாராளமாக தான் வச்சோம், எனக்கு கொஞ்சம் துணி மீறிச்சு எக்ஸ்ட்ரா. சரி சட்டையில் கைக்கு ஏதாவது வச்சுக்கலாம் பஃப் கிளாத் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் பேலன்ஸ் துணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்து நான் ஃப்ளீட் வச்சு அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வேஷ்டி துணி நான் உள்ள லைனிங் கொடுக்க போகிறேன்னுட்டு, அதை கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் வச்சு அதுக்கு மேலேயே வச்சு தைக்கிறேன். ரெடி பண்ணிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து டபுள் ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிட்டேன். என் பொண்ணு கொஞ்சம் குத்துனா கூட போட மாட்டாங்க ட்ரெஸ்ஸு, அதுக்காக தான் நான் லைனிங் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் பெரிய பசங்கன்னு சொன்னால் நம்ம உள்ளே இன்ஸ்கர்ட் கொடுத்துக்கலாம், லைனிங் வைக்காமல் இன்ஸ்கர்ட் கூட போட்டுப்பாங்க. சரி சின்ன பாப்பான்றதுனால நான் வேஷ்டி துணி கொடுத்துருக்கேன் லைனிங்க்கு. சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக நான் தூரம் தூரமாக வைக்கிறேன்.
எக்ஸ்ட்ரா வர கிளாத் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ மேலே இருக்க வேஷ்டி கிளாத்தை எடுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தில் நான் இந்த வேஸ்ட்லேருந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன் முதல்ல. ஏன்னா அப்போ தான் உள்ளே சிக்காமல் இருக்குன்றதுக்காக நான் தனித்தனியாக வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். மெயின் ஃபேப்ரிக் தையல் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த லைனிங் துணி எடுத்து அந்த மெயின் கிளாத்தை உள்ளே தள்ளிட்டு இதை தனியாக மேலே வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஆம்ஹோல்லேருந்து இங்கே பாவாடை அட்டாச் பண்ண வரைக்கும் அந்த இடம் வரைக்கும் நான் அந்த 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு 2 தையல் போட்டு எடுத்துக்கிறேன். டபுள் ஸ்டிச்சு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நாங்கள் அளவு வச்சு பார்த்தேன். ரொம்ப பெருசாக தான் இருக்குது பாவாடை. பெருசாக இருந்ததுனால திரும்ப நான் வந்து அதை டக் பிடிக்கிறேன். எனக்கு வந்து நல்லா பெரல்ற மாதிரி இருந்தது. அதனால் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி இந்த உள்ளே டக் பிடிக்கிறேன். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. சட்டை வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.